வணக்கம் மக்களே, நான் உங்கள் தீனா ஃப்ரம் தீனாஸ் வியூ. இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்பெஷலான டேயில் தான் இங்கே இருக்கிறோம். திருவனந்தபுரத்துலேருந்து தாம்பரம் வரைக்கும் போகிற Amrit Bharat inaugural ஸ்பெஷல் ட்ரெயினில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ணி போக போகிறோம். ஃபஸ்ட் டைம் ரன்னிங் ட்ரெயினில் full journey experience, coach tour, seat comfort and other facilities எல்லாமே இந்த விளாகில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனாகரல் ஸ்பெஷல் ட்ரெயினால் ஸ்டேஷனில் செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. மீடியா, ரயில்வே அஃபிஷியல், பேசஞ்சர் எல்லாருமே ரொம்பவுமே எக்ஸைட்டாக இருந்தாங்க. இங்கே இருக்க இந்த அரேஞ்ச்மெண்ட்டு, டெக்கரேஷன் இதெல்லாம் பார்க்கவே ஃபுல் ஃபெஸ்டிவல் மோடாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த வண்டியில் ட்ராவல் பண்ணுறதுக்கு இனாகரல் பாஸ் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ எனக்கு அது கிடச்சதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி போகிற இந்த கிளாஸ் வந்து ஜென்ரல் கிளாஸ் தான். இந்த வண்டியில் மொத்தமாக வந்து பதினோரு ஜென்ரல் கிளாஸஸ் கோச்சஸ் இருக்குது. அண்ட் எட்டு ஸ்லீப்பர் கோச்சஸ் இருக்குது, ஒரு பேண்ட்ரி கார் இருக்குது, ரெண்டு எஸ்எல்ஆர் கோச்சஸ் இருக்குது. அண்ட் அதில் இப்போ நம்ம இருக்கிறது வந்து அன்ரிசர்வ் ஜென்ரல் கோச்சஸ் தான். இந்த கோச் அன்ரிசர்வேஷனாக இருந்தாலுமே சீட்லாம் பாருங்கள், அவ்வளோ ப்ரீமியமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. மற்ற ட்ரெயின்லாம் மேலே லக்கேஜுக்கு கம்பி கொடுத்துருப்பாங்க. பட் இதில் வந்து கீழே இருக்க சீட் மாதிரியே மேலேயும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலேயும் உட்காந்துக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த அன்ரிசர்வேஷன்லேயே சார்ஜிங் ஹோல்டர்ஸ் ப்ளஸ் யூஎஸ்பி போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக அதிலே சார்ஜ் பண்ணிக்கலாம். இனாகரல்னால ட்ரெயினோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரெண்டு சைடுமே வந்து ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த ஜென்ரல் கிளாஸ் கோச்லேயுமே வந்து மேலே டிஸ்பிளே போகுது. இந்த டிஸ்பிளேல அடுத்த ஸ்டாப் வரப்போகிறது எல்லா டீட்டெயிலுமே இதிலேயே காமிக்கிறாங்க. அண்ட் மானிட்டரிங்க்கு கேமராவும் இருக்குது. அடுத்ததாக நம்ம ஸ்லீப்பரில் போய் பார்க்கலாம்.
அம்ரித் பாரத்தோட ஸ்லீப்பர் கோச்சில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். இந்த கோச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே கொஞ்சம் ஸ்பேசியஸாக நல்லா நீட்டாக இருக்குது. சீட்லாம் காட்டுறேன் பாருங்கள். சைடு லோயர் பாருங்கள், உண்மையிலே செமையான சீட்டு இது. சைடு லோயர் வந்து சைடு லோயர் பார்த்தீங்கன்னா எல்லோவில் கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே வந்து கிரே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து லோயர், மிடில், அப்பர். லோயரும் அப்பரும் வந்து கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. மிடில் பெர்த் மட்டும் இந்த எல்லோ ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் வேறு என்ன சொல்லணும்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல்லாக எல்லா வண்டியில் இருக்க மாதிரி இந்த ஹூக்ஸ் இருக்குது, யூஎஸ்பி சார்ஜர் இருக்குது. மிடிலுக்கும் அப்பருக்கும் இதில் இருக்குது. லோயர் சீட்டுக்கு வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. U S B type A plus type C கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் ஹோல்டர். அண்ட் இது வந்து இந்த வண்டியில் மெயினாக ஒரு ட்ராபேக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஃபோல்டபுளாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். உட்காரவங்க டக்குன்னு ஃபோல்டு பண்ணி உட்காந்துக்கிறாங்க. பட் அந்த மாதிரி கொடுக்கல, இது அப்படியே டேரெக்டாக மவுண்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த விண்டோ சீட்டில் உட்காரவங்களுக்கு இந்த பாருங்கள், இந்த கால் இடிக்கிற கால் இடிக்க எனக்கே இடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது மட்டும் கொஞ்சம் ஃபோல்டபுளாக கொடுத்துருக்கலாம். One six one double two அப்படின்ற இந்த வண்டி Thiruvananthapuram சென்ட்ரல்ல இருந்து மதுரை வழியாக தாம்பரம் வரைக்கும் போகுது. இடையில இருக்க ஸ்டாப்பிங்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா குளித்துறை, நாகர்கோவில் டவுன், வள்ளியூர், திருநெல்வேலி, கோயில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருத்தாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு அண்ட் லாஸ்ட்டாக தாம்பரத்தை போய் ரீச் பண்ணிடுது.
அண்ட் பாதையும் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த பாதையை இது ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். ஸோ என்னென்ன சின்ன சின்ன விஷயம் ஆட் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அப்பர் பெர்த்தாக இருந்தாலும் ஈஸியாக ஏறலாம். ப்ளஸ் வந்து ஹேண்டில்ஸ் இங்கேயும் இங்கே எங்கெல்லாம் கை வச்சு ஏறலாம் ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி ஹேண்டில்ஸ் வந்து நிறையா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடு அப்பர் சீட்டு நம்ம சீட்டுக்கு அப்படியே மேலே சைடு அப்பர் சீட்லேயுமே வந்து சேஃப்டிக்காக அந்த ஹேண்டில்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்குது.
அண்ட் இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா வாரத்தில் புதன்கிழமை மட்டும் one six one two one அப்படின்ற நம்பரில் தாம்பரத்தில் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி திருவனந்தபுரத்துக்கு வியாழக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு வந்து ரீச் ஆயிடுது. அண்ட் வியாழக்கிழமை காலையிலேயே one six one double two அப்படின்ற நம்பரில் திருவனந்தபுரத்தில் பத்து நாற்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணி தாம்பரத்துக்கு அன்னைக்கு நைட்டு பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு போய் ரீச் ஆயிருது. இந்த வண்டியோட டிக்கெட் ப்ரைஸை அஃபிஷியலாக அவங்க கன்ஃபார்ம் பண்ணதும் நானே ஒரு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வண்டியில் வந்து பேண்ட்ரி காரும் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இந்த பேண்ட்ரி காரும் இருக்குது. பட் இன்னைக்கு வந்து இந்த இனாகரல்னால இந்த பேண்ட்ரி வந்து ரன் பண்ணலை. நார்மல் ரன்னுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து இந்த பேண்ட்ரி கார் வந்து ரன் பண்ணிடுவாங்க. அண்ட் இப்போ வந்து மதுரை வந்தாச்சு. ஸோ மதுரையிலையும் சேம் அதே மாதிரி அந்த இனாகரல் ஃபங்க்ஷன் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வண்டி வந்ததுமே வந்து வண்டிக்கு பூஜையெல்லாம் பண்ணி தேங்காயெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு தான் வந்து வண்டியை அடுத்து மூவ் பண்ணாங்க. அண்ட் ஓகே மக்களே, ஃபைனலாக இந்த வீடியோவை மதுரையோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் தீனா. Thank you.